Idli Podi செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்கிறேன். அதாவது உளுத்தம்பருப்பு வந்து ஒரு கப் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா எள் வந்து ஒரு எழுபத்தஞ்சி கிராம் வச்சுருக்கிறேன். கடலைப்பருப்பு முக்கால் கப் வச்சுருக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலை ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு வச்சுருக்கிறேன். காஞ்ச மிளகா வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு இருக்கும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அப்புறமா உப்பு, அப்புறமா கொஞ்சம் கட்டி காயம், ஒரு நாலு பல் பூண்டு, இவ்வளோதான் வேணும். இப்போ எல்லாத்தையும் வறுக்கலாம். இப்போ கடாய் வச்சுருக்கிறேன். கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து உளுத்தம்பருப்பு போடுறேன். உளுத்தம்பருப்பு வந்து இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். அடுத்து கடலைப்பருப்பு போடுறேன். இதையும் அதே மாதிரி நல்லா வறுக்கணும். இப்போ கடலைப்பருப்பும் நல்லா வறுத்தாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் நம்ம வறுக்கணும். இப்போ எடுத்துடுறேன். அடுத்து எள் போடுறேன். எள் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி பொடியில் வந்து எள் சேர்த்தோன்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், எள் வந்து நல்லா வெடிக்கிற சத்தம் கேட்குது.
இப்போ எள்ளை நான் எடுத்துடுறேன். இப்போ கொஞ்சமாக ஆயில் ஊற்றுறேன். இப்போ வந்து ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. இந்த கட்டி காயத்தை இதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ இதையும் எடுத்துடுறேன். இப்போ நான் காஞ்ச மிளகாவை போடுறேன். இந்த காஞ்ச மிளகா வந்து லோ ஃபயரில் வச்சு தான் நம்ம இதை வறுக்கணும், இல்லைன்னா தீஞ்சு போயிடும். இப்போ இதை எடுத்துடுறேன். இப்போ கருவேப்பிலை போடுறேன். கொஞ்சம் ஆயில் ஊற்றுறேன்.
பாருங்கள், கருவேப்பிலையை வந்து நல்லா வறுத்தாச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், எல்லாம் வறுத்து இதில் கொட்டியிருக்கிறேன். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா அரைச்சிடணும். லாஸ்ட்டில் இந்த பூண்டு பல் இருக்குதுல, இதை போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அப்புறம் எடுத்து வச்சிடலாம். இது ஆறுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ வறுத்து வச்சது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டு நான் இந்த கட்டி காயத்தை எடுத்து போடுறேன். அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாவை போடுறேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். இதை நான் ஃபஸ்ட்டு மிக்சியில் வந்து அரைச்சிக்கிறேன். பாருங்கள், இதை வந்து ஒரு சுற்று சுற்றி எடுத்துருக்கிறேன். இப்போ மீதி இருக்கிற பருப்பையும் இதில் போட்டுடலாம். இப்போ வந்து பெரிய ஜாராக இருந்ததுன்னா நீங்கள் எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு அரைச்சிடலாம். இப்போ நான் இதை திரும்பவும் அரைக்கிறேன். ரொம்பவும் நைஸாக அரைக்க வேண்டாம், இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். அடுத்து நான் பூண்டு போடுறேன். இப்போ இதில் இப்போ ஒரு சுற்று சுற்றி எடுத்துடலாம். பூண்டு போட்டதுக்கப்புறமா ஒரு சுற்றி சுற்றி எடுத்தாச்சு. இதை எடுத்துகிட்டு நான் அந்த கடாயில் போட்டு இதை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ கடையிலலாம் வாங்குகிற Idli Podi வந்து இந்த கலரில் இருக்காது. ஏன்னா அதில் எள் எதுவுமே போட மாட்டாங்க. இதில் நம்ம எள் போட்டிருக்கனால தான் கலர் இந்த கலரில் இருக்குது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உப்பு கூட இப்போவே செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் பத்தலை, நான் கொஞ்சம் போடுறேன். அதாவது நம்ம வந்து மிக்சியில் போட்டு இதை வந்து அரைச்சிறது அரைச்சதுனால கொஞ்சமே ஹீட்டாக இருக்கும் இது. அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம் அதை. இப்போ Idli Podi ரெடி ஆயிடுச்சு. அதாவது இந்த Idli Podi வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருக்கணும்னா நம்ம வந்து எல்லா பொருளுமே ஃபஸ்ட்டு வறுக்கும்போது கரெக்டான பக்குவத்தில் நம்ம வறுக்கணும். அதாவது அது வந்து ரொம்ப கருகிரவும் கூடாது. கொஞ்சம் நல்லா வறுத்துட்டோன்னா நம்ம அரைச்சி வச்சதுக்கப்புறம் பொடி வந்து சீக்கிரமே கெட்டு போகாது. இப்போ நம்ம Idli Podi ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபை கிளிக் பண்ணுங்கள். மற்ற வீடியோக்களை பார்க்க ஃபேவரேட்டை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.